தை மாதம் 23ஆம் தேதி 5/5/2025 புதன்கிழமை மலைமேல் ஸ்ரீ அன்னதான சிவாஜல பெருமானுக்கு தைப்பூச தேர் திருவிழாவின் கொடியேற்றமும் சுவாமி மலைமேலிருந்து அடிவாரம் ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வர பெருமான் ஆலயத்திற்கு எழுந்தருளலும், தை மாதம் 28ஆம் தேதி 10/2/2025 திங்கட்கிழமை காலை ஸ்ரீ சிவன்மலையாண்டவர் மைசூர் பல்லாக்கில் எழுந்தருளி திருமலையை வலம் வருதலும், அன்றைய தினம் ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வர பெருமான் ஆலயத்தில் சிவன்மலையாண்டவருக்கு திருக்கல்யாண உற்சவமும், தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3 மணிக்கு மேல் ஸ்ரீ சிவன்மலையாண்டவருக்கு மகாபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்று சுவாமி திரு மகர புஷ்ய நல்லோரையில் திருத்தேருக்கு எழுந்தருளலும், தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 புதன்கிழமை திருத்தேர் திருமலை வலம் வருதலும், மாசி மாதம் 1ஆம் தேதி 13/2/2025 வியாழக்கிழமை மாலை திருத்தேர் நிலை அடைதலும், மாசி மாதம் 5ஆம் தேதி சிவன்மலையாண்டவர் மகா தரிசனமும், மாசி மாதம் 8ஆம் தேதி சிவன்மலையாண்டவர் மஞ்சள் நீராட்டு விழாவுடன் ஸ்ரீ சிவன்மலையாண்டவர் நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து திருமலைக்கு எழுந்தருளலும் தொடர்ந்து அவரோகணம் நடைபெற.